Hi. How are you?
நல்லா இருக்காக்கா.
ஹாய் குட்டி.
வெத்தில போடுறது நிப்பாட்டிட்டேன்க்கா.
என்னம்மா?
வெத்தில போடுறது நிப்பாட்டிட்டேன்.
நிப்பாட்டிட்டீங்களா? Very good.
பல்லு கொதி வந்துட்டுக்கா.
பல்லு கொதியா?
ஆமாக்கா. இங்க வெத்தில போடுறது பல்லு கொதி இல்லை, இப்ப பல்லு கொதி தானே.
ஓ குட்டி.
என்ன கருத்து போன மாதிரி இருக்கு.
கருத்து போனா இப்ப அவ்வளவு நேரம் வெயில்ல இருங்க, வாரேன், இறங்குறேன். வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? நல்லா இருக்கிறீங்களா? ஹாய், வாங்க அங்க வாங்க.
வாங்க வாங்க, பஸ் போல போங்க வாங்க.
அவ இப்ப உங்களை பார்க்கணும்.
என்ன பார்க்கணும் நீங்களா? ஹாய், என்ன பேர் பாபாட?
ரிக்ஷாலினி.
ரிக்ஷாலினி. ஹலோ ஹலோ குட்டி பாபா. ஓ, எங்கே சொக்கா இருக்குல்ல நாட்டு, ஒரு சொக்கா தங்கச்சி கொடுப்போமா? அச்சாப்பிள்ள. ஆ, குட் கேர்ள். Thank you சொல்லணும். அங்க சொல்லுங்க thank you.
Thank you.
ஆ, நீங்க ஒரு நான் உங்களுக்கு இது பண்றேன், வாங்கி கொடுங்களா? முடிஞ்சது எல்லாம் வார வழியிலேயே. ஓ இருங்க, கண்ணேரமா நிக்கிறீங்க என்ன, மன்னிச்சு கொள்ளுங்க, மன்னிச்சு கொள்ளுங்க.
நீங்க இந்த வாரம் வாரன்னு சொல்லி வந்து நின்ட்டேன்.
ஓ. என்னண்டாம்மா, வார வழியிலேயும் ஒரு நிறைய பேரை பார்த்து கொண்டு வந்தேன். அப்ப சரியில்லை தானே, அப்ப சரின்னுட்டு ரெண்டு மூணு பேர்.
நான் சொன்னேன், இவ்வளவு நேரம் பார்த்தோம்னா வேற.
இல்ல இல்ல, நான் மாங்குளத்துல நின்று நான் இப்போ ஒரு மணித்தியாலம், கடைசி ஒரு மணித்தியாலம் நான் கால் அடிச்ச டைம்ல இருந்து மாங்குளத்துல நின்று நான். அதுல ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கதைக்க தொடங்கிட்டாங்க. அப்ப விட்டு போட்டும் வரையலாம் போயிட்டு சரி அவங்களுக்கும் செய்ய வேண்டிய செஞ்சு போட்டு இப்போ ஓடி வந்தேன் நான்.
அதான்.
சரி சரி, கொஞ்சம் பொறுங்களா. எத்தனை பேர் இருக்கீங்க? 13 பேர் இருக்காங்க. ஓகேயா, கொஞ்சம் இருங்க, நான் கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தேன். நான் வார வழியில என்ன நடந்தேன்டா, உங்களுக்குண்டு வாங்கின அரிசை வந்து ஆக்களுக்கு கொடுத்துட்டேன். அப்ப மற்ற திங்ஸ் இருக்கு. இப்ப அரிசிக்கு பதிலா நான் உங்களுக்கு காசு தருவேன், சரியா? எல்லாருக்கும் காசு தரேன். அந்த டோக்கன் தருவாங்கல்லோ, என்ன சொல்றது அதுக்கு? ஆ, டோக்கன் மாதிரி. அப்ப அந்த மாதிரி டோக்கன் தாரேன், நீங்க வாங்கிக்கொள்ளுங்க கடையிலயா. ஏன்னா இங்க இந்த ஏரியால வந்து அந்த 5 kg அரிசியே இல்ல, எங்கேயுமே இல்ல. நான் அந்த தேடி பார்த்து போட்டு ஏழாவது கட்டத்துல யோசிச்சேன், ஓகே இப்படி பண்ணுவோம் அப்படின்னு. கூப்பன் கூப்பன் மாதிரி. நில்லுங்களா, திங்ஸ் தாரேன். அங்க நில்லுங்களா, போயிடாதீங்க.
ஆ சரி. நன்றிங்கம்மா, நன்றி.
Welcome uncle.
Thank you அக்கா.
Welcome welcome. சரியா,
Thanks.
நீங்க தான் வாங்கணுமா?
அரிசி வாங்க காசு தராங்க அக்கா.
நன்றி அம்மா.
அரிசி நீங்க கடையில வாங்குங்களா?
அதான் கூப்பன்.
மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்ல என்விலப்ல அரிசி கொடுக்குறீங்களாக்குன்னு வாங்கி தரேன்.
இல்ல, நான் இது என்ன
இல்ல அந்த காலத்துல கூப்பன் கொடுப்பாங்கல்ல, ஞாபகம் இருக்கா?
அதான்.
அந்த மாதிரி. என்ன இடையில கூட இந்த ஏரியாலயே அரிசி இல்ல, ஸ்டாக் இல்லையாமன்னு சொல்லி சொல்லி நான் அப்ப பார்த்தேன், களைச்சு போனேன் இறங்கி இறங்கி.
ஓ, என்ன பிள்ளை அது என்ன சொல்லுங்க பாப்போம். இங்க இப்ப இந்த வெள்ளம் மழை வந்து இது வந்தா வேலை வெட்டி இல்ல, சரியான கஷ்டம்.
ஓ
சாப்பாடுக்கே பெரிய கஷ்டத்துல இருக்குது.
ஓ
அப்ப இப்படி யாரும் தருவனியோட எதிர்பார்த்தா எங்க தராங்க?
தரலையா உங்களுக்கு எல்லாம்?
எந்த ஒன்றுமே கொடுக்க இல்லையே.
தரல என்ன இப்ப இங்கால நிவாரணம்?
இல்லையே. இதைத்தான் இப்ப நீங்க தந்திருக்கிறீங்க, இன்னும் ஒன்றுமே எங்களுக்கு கொடுக்க இல்லையே. அப்ப சரியான கஷ்டத்து நிலைமையில இருக்கிறேன் சனங்கள் எல்லாரும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அப்ப அதைத்தான் நான் இப்ப உங்களுக்கு புரிய வைக்கிறேன். நீங்க சேர்ந்து அதை கேட்டுட்டு போய் வந்து எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. உங்களை கூப்பிட்டு கேட்கிறேன், எல்லாருக்கும் நீங்க அந்த உதவியை செய்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நீங்களும் நல்லா இருப்பீங்க.
எனக்கும் சந்தோஷம் உங்க எல்லாரையும் பார்த்ததுல.
நாங்களும் அதை வேண்டி நாங்க எல்லாரும் சாப்பிட்டு சந்தோஷப்படுவோம். நீங்க இந்த உதவியை செய்யுங்க பிள்ளை.
அக்காச்சி, நம்மளோட ஜிஎஸ் சாமான் கொடுத்தாங்க அக்காச்சி, கொஞ்சம் பேருக்கு ஜிஎஸ் சாமான் கொடுத்தாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஜிஎஸ் கொடுத்தவங்களா? கொஞ்சம் பேருக்கு கொடுத்தவங்க.
அது
மற்றது நம்மளோட
ஓகே.
அந்த அழிவுக்கு வெள்ள அழிவுக்கு தாக்குறது எங்களுக்கு அந்த உதவி செய்யல,
ஆர்டிஎஸ் ஆல கொஞ்சம் இல்ல, ஆர்டிஎஸ் ஆல ஒரு 25 பேருக்கு பேர் எடுத்திருக்கிறாங்க.
ஆ
இன்னும் சாமான் வர இல்லக்கா, குடுபட ரெடியா இருக்குது.
okay okay. Ah right okay
நம்ம செய்யறத சொல்லத்தானே வேணும்.
இன்னும் கொடுக்க தொடங்கல,
okay okay. இன்னும் பேர் எடுத்திருக்காங்க, கொடுப்ப இல்ல.
பேரெல்லாம் எடுத்துட்டாங்க,
சரி
கொடுக்க தொடங்கல இன்னும்.
குடுபட இல்ல,
Right okay.
ஏன் நாங்க அதை சொல்றோம் உங்களுக்கு, நீங்க ஏதாவது உதவி செய்யுங்கன்ட்டு. எல்லாருக்கும் எல்லாரும் செய்வீங்கன்னு சொன்னா சந்தோஷம் தானே.
கிடைச்சிட்டு தானே? ஓகே. ஓ சந்தோஷம் தான். நானும் போற வழியில.
நாங்க வெளிப்பட சொல்ல வேணும். அதை சொன்னா தானே நீங்களும் கேள்விப்படுவீங்க என்ன.
உண்மை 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 உண்மை. நான் இங்கால நிறைய இடங்களுக்கு அடிச்சேன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பேர் செஞ்சிருக்கிறாங்க.
நாங்க
அப்ப
எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, எல்லாம் பேர் விகரம் எடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இன்னும் ஒரு முடிவே தெரியல. இனி அது கொடுத்ததுக்கு மேல கடவுளுக்கு தான் தெரியும்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்ப என்ன செய்யறது?
கொடுப்பாங்க அக்கா.
கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. நானும் இப்ப டிலூட்டை தான் அடிச்சு கேட்டேன், அங்கால யாருக்கும் திங்ஸ் கொடுக்க இருக்கேன்னா சொல்லுங்க, நான் வாரம் தானே அப்படின்னு அவ தான் சொன்னவ. சரியா, சந்தோஷமா அப்ப உங்க எல்லாரையும் பார்த்ததுல.
சரியா.
ஓகே, போயிட்டு வாரேனா. நன்றி அம்மா.
சரி.
பாய் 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 குட்டீஸ், பாய் துஷாரா, பாய் லீலு, போயிட்டு வாரேனா.
துஷாரா பாய் சொல்லுங்க. பாய் அக்காச்சி.
என்ன தெரியுமா, போட்டோ எடுக்கையா?
இங்க பாருங்களேன்.
போட்டோ எடுக்கையா?